சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரத்துல ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு. ஒவ்வொரு நாள்ல விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா ஒவ்வொரு பலன் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளும் தீரும். திங்கட்கிழமை சிவபெருமானையும், செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானையும், புதன்கிழமை விநாயகரையும், வியாழக்கிழமை குருமார்களையும், வெள்ளிக்கிழமை அம்மனையும், சனிக்கிழமை பெருமாளையும், ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானையும் வழிபட்டா வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அந்த வகையில வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்பிகை, அதாவது மகாலட்சுமி, இந்த மாதிரி பெண் தெய்வங்களை வ-, வழிபடுறதுக்கு ஏற்ற நாளா கருதப்படுது. வெள்ளிக்கிழமையில விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா அம்பிகையோட அருள் பரிபூர்ணமா நமக்கு கிடைக்கும். அதுலயும் ஆடி வெள்ளி, தை வெள்ளி இது எல்லாம் ரொம்பவே விசேஷம். வெள்ளிக்கிழமையில எப்படி அம்பிகை வழிபட்டா பணம் நமக்கு கையில வந்து சேரும் அப்படின்றத பத்தி பார்ப்போம் வாங்க. வெள்ளிக்கிழமை விரத மகிமையை பத்தி தெரிஞ்சுக்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்றது அம்பிகைக்கு உரிய மங்களகரமான நாளாகவும் செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாளாகவும் கருதப்படுது. மத்த நாட்களை காட்டிலையும் இந்த நாள் புனிதம் நிறைந்த நாள். அதனால இந்த நாள்ல ஒரு செயலை தொடங்கணும் அப்படின்னா அது வெற்றியா தான் அமையும். சுப காரியங்களை செய்யறதா இருந்தாலும் நல்ல செயல்களை துவங்குறதா இருந்தாலும் இந்த நாள்ல துவங்குறது ரொம்பவே சிறப்பு. செல்வத்துக்கு உரிய மகாலட்சுமிய இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கும். மகாலட்சுமிக்கு உரிய கிரகம் சுக்கிரன். இதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை நேரமான இரவு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரையிலான நேரத்துல ஒரு சின்ன துண்டு வெட்டி வேற எடுத்துக்கோங்க. அதுல தீபம் ஏற்றக்கூடிய திரிய நல்லா திரிச்சுக்கோங்க. தீபம் ஏற்றக்கூடிய திரியையும் இந்த வெட்டி வேரையும் ஒன்னா இணைச்சு சுருட்டி வச்சுக்கணும். பூஜை அறையில ஒரு மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. அதுல நெய்யை ஊற்றி தயார் செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த வெட்டி வேர் திரிய வச்சு தீபம் ஏற்றணும். அதுக்கப்புறமா எப்பவும் போல உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மகாலட்சுமியோட திருவுருவ படத்துக்கு பூக்களால அலங்காரம் செஞ்சு வீட்டுல தீபத்தை ஏற்றி வழிபடணும். குறிப்பிட்ட இந்த வெட்டிவேர் தீபத்தை ஏற்றி வச்சு அதுல எரியக்கூடிய தீப சுடரை பார்த்து உங்களோட வேண்டுதல்களை வைக்கணும். இப்படி வேண்டுனா போதும், வீட்டுல இருக்கக்கூடிய பண கஷ்டம் சீக்கிரமா குறையும். வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரையில என்ன வேண்டி கொண்டாலும் சரி அது அப்படியே நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை வழிபாட்டோட பலன்கள் என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். மூன்று வாரம் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில இந்த தீபத்தை ஏற்றுங்க. முடிஞ்சா உங்களோட வீட்டுல ஒரு துளசி செடியை வச்சு கூட நீங்க வளர்க்கலாம். அந்த துளசி செடிக்கு கிட்டக்க சிறிய அளவிலான மாதுளை செடியையும் வைக்கலாம். துளசி செடியும் மாதுளை செடியும் கிட்டக்க இருக்கக்கூடிய வீட்டுல பண கஷ்டம் என்னைக்குமே வராது. குடும்பத்துல ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல சந்தோஷமும் செல்வமும் குறைவே இல்லாம இருக்கும். சுக்கிர ஓரையில இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா வெள்ளிக்கிழமைகள்ல பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பாலை வழங்கணும் அப்படின்னா பணவரவு உண்டாகும். பச்சை கலர்ல இருக்கக்கூடிய வளையல தாயாருக்கு அணிவிச்சோம் அப்படின்னா செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு அர்ச்சனை செஞ்சா தன லாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகள்ல மாலை நேரத்துல பசுவுக்கு உணவளிச்சோம் அப்படின்னா செல்வம் சேரும். மாலை வேளையில சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுறது மூலமா வீட்டுல ஏதாவது துர்சக்திகள் இருந்தது அப்படின்னா அது விலகிடும். அதோட வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். இது மூலமா வீட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே புத்துணர்ச்சி அப்படின்றது கிடைக்கும். அரச மரத்துக்கடியில வீற்றிருக்கக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பதினொன்று தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா பணவரவு அதிகரிக்கும். இதே மாதிரி அரச மரத்தை பதினொன்று முறை சுற்றி வருவதும் மிக சிறந்த நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்குல தாமரை திரி போட்டு விளக்கேற்றி வந்தோம் அப்படின்னா குபேரனோட அருளும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்கிறது ரொம்பவே விசேஷமானது. தொடர்ந்து ஒருத்தர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் இந்த மூன்று பேரோட அருளையும் ஒருங்கே பெறலாம். லக்ஷ்மிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவளுக்கு அம்சமா இருக்கக்கூடிய உப்பை நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாம நம்ம வீட்லயும் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னொரு தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.